வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னுடைய தசாபுத்தி பலன்கள் நிறைய பேருக்கு வந்து பொருந்தி வருது, அந்த வகையில் மகிழ்ச்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. திருமணம் கைக்கூடி வராத நபர்களுக்கு திருமணம் கைக்கூடி வருமா? வேலை வாய்ப்பில் வந்து ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ப்ராப்ளம் தீருமா? கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனை தீருமா? இது மாதிரியான நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமையும். அது மாதிரி தான் இந்த கிரக நிலவரங்கள் இருக்குது. பனிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரத்துக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம், இது சுக்கிரனோட நட்சத்திரம். தசா காலங்கள் இருபது வருடம். என்னோட கணக்குப்படி நான் பத்து வருடம் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பிருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பத்து வயசு வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வந்தால் பிறகு ஆறு வருடங்கள் சூரிய தசை, பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு, பதினாறு வயசுக்கு பிறகு பத்து வருடங்கள் சந்திர தசை, பதினாறு ப்ளஸ் பத்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் சந்திர தசை நடப்பில் வரும். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் படிக்கிற காலகட்டத்தில் பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும், இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். இப்போ சந்திர தசை என்னோட கணக்குப்படி ஒரு சில பேருக்கு வந்து சூரிய தசையே நடக்கலாம், அந்த முடிவு பகுதியில் கூட இருக்கலாம். இப்போ இந்த அஷ்டம சனி காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் முடிவு எடுக்கணும், நீங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் இருக்கணும், படிப்பு ரீதியாக நீங்கள் என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ தசா புத்தி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா சந்திர தசை உங்களுக்கு வந்து மைண்டு வந்து ஒரு சில மன அழுத்தத்தில் இருப்பீங்க அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால. ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது சந்திரன், சூரியன், செவ்வாய் இந்த தசைகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது, மன அழுத்தத்தில் இருக்க வைக்கும், நிறைய வந்து குழப்பங்களை கொடுக்கும். அது மாதிரி படிப்பு எப்படியோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசா புத்தி பின்னாடி வரக்கூடிய தசைகள் உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் இப்போ படிப்பில் கை வச்சிரும், அதாவது காலவாரி விட்டுரும். இந்த அஷ்டம சனி வரும்போது நிறைய தடையை கொடுத்துச்சுனாக்கா நிறைய ப்ராப்ளம் பின்னாடி வந்து நிறைய கஷ்டப்படுவீங்க. அது மாதிரி எடுத்துக்கணும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் பெருசாக முயற்சி பண்ணி நீங்கள் படித்தே ஆகணும். அதுதான் உங்களுடைய வேலை. இந்த வயசில் பதினாறு டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்கள் எப்படி வேணால் இருங்க உங்கள் பர்சனல் விஷயத்தில், ஆனால் படிப்பு மட்டும் நீங்கள் படிச்சிருங்க. எப்படியாவது படிப்பு மட்டும் படிச்சிட்டிங்கனாக்கா பின்னாடி அவயோக தசைகள் நிறைய இருக்குது உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே யோகா தசைகள் சொல்ல முடியாது, எல்லாமே அவயோக தசைகள்னு சொல்ல முடியாது. ஏழரை சனி வரும்போது, அஷ்டம சனி வரும்போதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்ளத்தை கொடுத்துட்டே இருக்கும். எப்படியாப்பட்ட தசைகளும் அந்த தசைகள்லாம் நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னாக்கா இப்போ படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நாற்பது ஐம்பது வயசில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாரிசுகள் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால், இந்த தசைகளில் இருந்தால், இப்போ வந்து சிம்ம ராசியில் இருந்தால் அஷ்டம சனி போயிட்டு இருக்கும், படிப்பு ரீதியாக ஒரு சில மந்த நிலை கொடுத்துருக்கும். நீங்கள் தான் அவங்களை கைப்பிடிச்சு கூப்பிட்டு போகணும், நீங்கள் தான் வந்து ஆதரவாக இருக்கணும். நிறைய கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தால் இப்போ நல்லபடியாக படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா விட்டுருங்க. ஆனால் கண்ணோட்டம் மட்டும் அவங்க மேலே வைங்க. ஏன்னா இது வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. படிப்பு மட்டும் அவங்க கையில் கொடுத்துட்டீங்கன்னாக்கா பின்னாடி வரக்கூடிய தசைகள், அதாவது ஏழரை சனி நடக்கும்போது, அஷ்டம சனி நடக்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து மூட நம்பிக்கைக்குள்ளே போக மாட்டீங்க, தவறான முடிவு எடுக்க மாட்டீங்க, தவறான நபர்கள் கூட சேர மாட்டீங்க, தேவையில்லாத ஒரு முதலீடு பண்ணி ஏமாற மாட்டீங்க, யாரையும் நம்பி வந்து பணம் கொடுக்க மாட்டீங்க. என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் கொஞ்சம் வலியும் வேதனையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கு இல்லையா? அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு படிப்பு கையில் இருந்தால் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய காலத்தில் அந்த வலியும் வேதனையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து சமாளிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அதனால் படிப்புங்கிறது ரொம்ப முக்கியமானது. பின்னாடி வரக்கூடிய டெக்னாலஜி எப்படி எப்படியோ முன்னுக்கு வருது, என்னென்னமோ நடந்துட்டுருக்கு, எப்படி இருக்குன்னே சொல்ல முடியாது. இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அது மாதிரி இருக்கக்கூடிய டைமில் என்ன மாதிரியான இந்த உலகம் மாறினாலும் நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறதுக்கு படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. படிக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு வந்தால் இப்போ ஓரளவுக்கு கிளியர் ஆகும், மன அழுத்தத்துலேருந்து வெளியே வருவீங்க. இது மாதிரி மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ வந்து நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். எதுவாக இருந்தாலும் சரி, படிப்பு மேலே எண்ணெய் வச்சு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இருபது வயசுக்கு மேலே இப்போ வேலை தேடுறீங்க, வேலை கிடைக்கும். வேலையில் வந்து நல்ல ஒரு மாற்றம், திடீர் மாற்றம், இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து ராசி ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவரோ இல்லை வந்து நாலாம் இடத்துல வந்து சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா, உங்கள் லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல வந்து சுப கிரகங்கள் இருந்துச்சுன்னா அஷ்டம சனி கூட உங்களுக்கு வேலையில் பிரச்சனை வைக்காது, வேலை கிடைச்சிரும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை நீங்கள் எதுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வேலை கிடைக்கும். அப்படி வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், வேலையில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். வேலை இருந்துச்சுனாக்கா வேலை மாற்றாதீங்க, தயவு செஞ்சு வேலை மாற்றுற மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் வரும் இந்த ஆண்டில். அப்போ வேலையை மாற்றுறது மட்டும் வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு வந்து நீங்கள் அந்த வேலையை மாற்றாமல் இருக்கிறது நல்லது. இருக்கிற வேலையில் தொடர்ந்து செய்கிறது நல்லது. தொழில் செய்யக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக தொழில் பண்ணணும். இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் செவ்வாய் தசையில் இருக்கிறீங்களா, எந்த வயதில் இருந்தாலும் சரி உங்களுக்கு இடம் மாற்றங்கள் உண்டு, இல்லைனா வேலை மாற்றங்கள் உண்டு. வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் கன்ஃபார்மாக உண்டு செவ்வாய் தசையில் இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இப்போ வந்து இந்த அஷ்டம சனியில் தான் உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு உயர்வு கொடுப்பார். ஒரு பொசிஷன், நல்ல ஒரு ப்ரொமோஷன், போஸ்டிங்கு, அது மாதிரி இன்க்ரிமெண்ட், இது மாதிரிலாம் வந்து நல்ல பண வரவுகளை கொடுக்கும். வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, இது மாதிரிலாம் கொடுக்கும். இது வந்து பொதுவாக எல்லாத்துக்குமே உங்கள் தசைக்கு கன்ஃபார்மாக கொடுக்கும். ஆனால் கஷ்டத்தை யாருக்கெல்லாம் கொடுக்கும் அப்படின்னாக்கா, இப்போ சனி வந்து மீன ராசியில் இருக்கிறார். இந்த மீன ராசியில வந்து செவ்வாய் இருந்து தசை பண்ணாலோ, அப்படி இல்லை சனி பார்க்கக்கூடிய இடத்துல ரிஷபத்தில், கன்னி ராசியில, இல்லை தனுசு ராசியில, இந்த மூன்று இடங்கள்ல இந்த செவ்வாய் இருந்துச்சுனாக்கா வேலையில பிரச்சனை வரும். வேலை ரீதியாக நிறைய அழுத்தங்கள் கொடுக்கும், வேலை மாற்றங்களை கொடுக்கும், அதாவது பிரச்சனையே வரும். இதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். இந்த மூணு இடத்துல மட்டும்தான், அதாவது நாலு இடம் நான் சொன்னது, சனி இருக்கக்கூடிய இடம், சனி பார்க்கக்கூடிய இடம், அந்த மூணு இடங்கள், அந்த நாலு இடத்துல செவ்வாய் இருந்து தசை பண்ணுச்சுன்னா இப்போ வந்து வேலையில பிரச்சனை வரும். அதனால வேலை மாத்தாம இருக்கிறது நல்லது. வேலையில வந்து வாக்குவாதங்கள் வந்தால் தவிர்ப்பது நல்லது. இது மாதிரி மட்டும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தொழிலில் கடன் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கடன்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வரும்.
நீங்கள் பெருசாக கடன் வாங்காதீங்க, யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த வயதில் செவ்வாய் தசை வந்தாலும் சரி, இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஐம்பத்தி ஒரு வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு இதே மாதிரி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த அஷ்டம சனியில் இப்போ மீன ராசியில் சனி இருக்கும்போது அந்த வீட்டில் ராகு இருந்தாலோ இல்லை சனி பார்க்கக்கூடிய இடத்துல ராகு இருந்தாலோ இப்போ வேலையில் பாதிப்புகள் வரும், தொழிலில் பாதிப்புகள் வரும். செவ்வாய் தசையிலுக்கு நான் என்ன சொன்னனோ அதே மாதிரி தான். இது தவிர்த்து வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி, அப்படி இல்லைனாக்கா அந்த சனி பார்க்கக்கூடிய இடத்துல இல்லைன்னா சனி இருக்கக்கூடிய இடத்துல ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் இருந்துச்சுனாக்கா வேலை பாதிப்பு வரும். நீங்கள் பார்த்துக்கலாம், உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். ஜாதகம் தெரியாதவங்கெல்லாம் யாரும் வீடியோ பார்க்க மாட்டாங்க, ஜாதகம் தெரிஞ்சுதான் எல்லாம் வீடியோ பார்க்குறாங்க. அதனால உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், சனி இருக்கக்கூடிய இடத்துல ராகு இருந்தாலோ, சனி பார்க்கக்கூடிய இடத்துல ராகு இருந்தாலோ, அப்படி இல்லை ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருந்தாலோ இப்போ வேலையில மாற்றங்கள் உண்டு. அது நல்ல மாற்றமா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். இடமாற்றங்கள் அப்படி இல்லைன்னா ப்ரொமோஷன் அது மாதிரி கூட ஒரு சில பேர் கிடைக்கலாம். அப்படி இல்லை வேலை பிரச்சனை கூட ஒரு சில பேருக்கு வரலாம். இது தவிர்த்து வேற எங்க இருந்தாலும் சரி, இந்த ராகு தசை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு தான் பிரச்சனை கொடுக்குமே தவிர அஷ்டம சனி அப்படிங்கிறது வீட்டில் வந்து வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, அது மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கிறத பொறுத்து. இன்னொன்று வந்து உங்களுடைய முயற்சிகளை பொறுத்து. இதுக்கு முன்னாடி ஏதாவது முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அந்த முயற்சிகள்லாம் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். கிட்டத்தட்ட குடும்ப சூழல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு ப்ராப்ளம் வராது, அந்த அளவுக்கு வராது. ராகு தசையில் இருக்கிறவங்களுக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் வந்து நிறைய அடிக்கடி வேலை நிமித்தமாக போயிட்டு வர மாதிரி நிறைய அலைச்சலை கொடுக்கும். இல்லைன்னா வெளியே கொஞ்சம் அதிகமாக வெளியே சுற்றுற மாதிரி வரும், கோயில் குளம் போயிட்டு வர மாதிரி அதிகமாக வரும். இந்த மன அழுத்தத்தை கொடுத்து கோயில் கோயிலாக சுற்றுவீங்க. அது மாதிரிலாம் இந்த ராகு தசையில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி நல்ல பலன்கள் தான், பெருசாக இல்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து கெடுபலன்களை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கெடுபலன்கள் தான், அந்த அளவுக்கு பெருசாக கெடுக்காது. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்ற பகுதியில் சனி பகவானுக்கு கிடைக்குது அப்படின்னாக்கா, தசா நடத்தக்கூடிய கிரகம் வீக்காக இருந்தால் கூட ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருந்தாலும் இப்போ வந்து அந்த சனி வந்து அஷ்டம சனியாக வரும்போது கொஞ்சம் பாதிப்புகள் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுக்கும். நல்ல பலன்களையும் சேர்த்து கொடுக்கும், கெட்டதையும் கொடுக்கும் நல்லதையும் கொடுக்கும். அது மாதிரி எடுத்துக்கணும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இடம் மாற்றாமல் இருங்க, உங்கள் தொழிலை நீங்கள் பண்ணிட்டே வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது மாறுமா, நம்ம தொழில் மாற்றுவோமா, இல்லை வேறு பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போடலாமான்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எல்லாரும் நல்லா சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நான் நல்லா சொல்ல முடியாது. தசையை பொறுத்து மட்டும் இல்லை, அஷ்டம சனியை பொறுத்து தான். உங்களுக்கு வந்து கோச்சார கிரகங்கள், குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மற்றபடி சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு கேட்டுக்கலாம். நீங்கள் பாசிட்டிவாக ஒரு நல்ல வார்த்தை நாலு பேர் சொன்னாங்கன்னாக்கா கேட்டுங்க. அதுவே நடக்குமா அப்படின்றது சனி தான் சொல்லணும். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி மட்டும்தான் சொல்லணும். அந்த சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும், இல்லைன்னா இல்லை. எல்லாருக்குமே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு இருபது பர்சன்டேஜ் பேருக்கு சனி நல்லா இருக்கலாம், நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கலாம் உங்கள் சுய ஜாதகத்தில். வேற வழி இல்லாமல் நல்லது செஞ்சுனே வரும்.
மீதி எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு கெடுபலன்கள் செய்யக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். அதனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழில் மாற்றாமல் நார்மலாக தொழில் பண்ணிகிட்டே வாங்க. தொழில் வந்து கெட்டு போகும்னு சொல்லலை, தொழில் நல்லாயிருக்கும். அது வந்து நீங்கள் மாற்றாமல் இருந்தால் நல்லபடியாக அபாட் போயினே இருக்கும். ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா மாற்று கருத்து அதிகமாக உண்டு அதில். ஏன்னா மாற்றி விட்டுரும், ஏதாவது பிரச்சனைகளை மாற்றி விட்டுரும். யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க, முதலீடு பெருசாக போடாதீங்க, கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வேலையும் அப்படி தான், வேலை மாற்றாமல் போயிட்டே இருக்கிறது நல்லது. இன்னும் அதிகபட்சம் ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு அஷ்டம சனி அப்படின்றதுனால பலன்கள் வந்து இப்படி தான் இருக்கும். ஐம்பத்தி ஒரு வயசுலேருந்து அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை சொல்லவே தேவையில்ல, சூப்பராக இருக்கும். நிறைய விரயங்கள், நிறைய, அதாவது தேவையில்லாத செலவெல்லாம் கிடையாது, தேவையான செலவு தான். எதிர்பார்க்காத செலவு, பசங்களுக்கு செலவு பண்ணுறது, இல்லை திடீர்னு ஒரு வீடு கட்டக்கூட அது கூட நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. திடீர்னு வீடு கட்டுறதுக்கோ இல்லை வந்து ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கோ ஒரு இடம் வாங்கி போகிறதுக்கோ அது மாதிரி உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசு வந்து அது மாதிரி விரயமாகும். அது வந்து தேவையான செலவு தான், தேவையில்லாத செலவு கிடையாது. நிறைய சுப செலவுகள் அதிகமாக உண்டு. வீட்டில் வந்து யாருக்காவது திருமணம்லாம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, சுபகாரியங்கள் தடைப்பட்டிருக்கும். இப்போ அஷ்டம சனி நடக்குது, சுபகாரியம் பண்ணலாமா அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து அஷ்டம சனியை தவிர உங்களுடைய வாரிசுகளுக்கு கிடையாது. அவங்களுக்கு அஷ்டம சனியோ ஏழரை சனியோ இருந்தால் சுபகாரியங்கள் வேண்டாம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். ஏன்னா குருவுடைய பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செலவு நிறைய வைப்பார். அது சுப செலவு தான், வீட்டுக்கு தேவையான செலவு தான். வண்டி வாகன சேர்க்கை, இல்லைன்னா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்குறது, இது மாதிரி நிறைய கண்ணாமண்ணான்னு வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அது மாதிரி செலவு அது மாதிரிலாம் கொடுக்கும். அது நல்ல செலவு தான், அது தேவையில்லாத செலவெல்லாம் தேவையில்லாத நஷ்டங்கள்லாம் இருக்காது. தொழிலில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் குருதசையில். இன்னொன்று, இடமாற்றங்கள் எதனா பண்ணணும்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா குருதசை நல்லா இருக்குன்றதுக்காக நல்லா இருக்குன்றதுக்காக அப்படி சொல்ல முடியாது. எதையுமே மாற்றாமல் இருந்தீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சி, நல்ல ஒரு பண வரவு, அது மாதிரி கொடுத்த கடன் வர்றது, கடன் அடைக்கிறது, இது மாதிரி நிறைய நல்ல பலன்கள் உண்டு குருதசையில். அறுபத்தி ஏழு வயசுக்கு மேலே எண்பத்தி ஆறு வயசு வரைக்கும் சனி தசை. சனி இந்த வீட்டுக்கு நன்மை செய்யாது இந்த ராசிக்கு. இப்போ அஷ்டம சனி வேற. உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் தொழில் பண்ணுறீங்கனாக்கா முதலீடு தவிர்ப்பது நல்லது. இடமாற்றங்களை தவிர்ப்பது நல்லது. வேலை போயிட்டு இருக்குன்னா நல்லபடியாக போயிட்டே இருக்கட்டும் வேலை செய்யக்கூடிய நபர்கள். தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கனாக்கா தொழில் நல்லபடியாக போட்டோம். இதில் வந்து சேஞ்சஸ் எல்லாம் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. உணவு பழக்க வழக்கம் நான் சொல்லிட்டேன். நான் வந்து அதாவது மருத்துவ செலவுகள்லாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கூடுதலாக இருக்கும் எப்படி பார்த்தாலும். தேவையில்லாத பண்ணின்னு இருக்கும், இல்லை வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவு வைக்கும். அது மாதிரி சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரும். சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எது ஏற்கனவே வந்து கேஸு அதெல்லாம் போயிருந்துச்சுனாக்கா அதெல்லாம் இப்போ வந்து பாசிட்டிவாக வரதுக்கான பதில் இருக்குது. இது மாதிரி அந்த சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.